நிறைய பேர் அந்த கேள்வி கேட்டிருந்தாங்க, நீங்க கல்யாணம் பண்ணிட்டு நடிப்பீங்களான்னு. உங்களுக்கு பதில் வந்துருச்சு, கண்டிப்பா நடிப்பேன். அண்ட் thank you guys உங்களோட ஓவர் the years என்னோட சப்போர்ட் பண்றதுக்காக, and please for your continuing support for me. And I know I always you guys have always spoken nice about me, and எப்பவுமே வந்து எந்த படம் பண்ணாலுமே ஒரு அப்ரிசியேஷன் வந்திருக்கு. ஸோ அது இன்னுமே கண்டினியூ ஆகணும். ரொம்ப ரொம்ப நன்றி. And we will meet soon again in some promotion. One second. அப்பா கூட சொல்லியிருந்தாரு வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களை மீட் பண்றேன்னு. அப்போ சான்ஸ் கிடைக்கல. ஸோ இப்போ தான் சான்ஸ் கிடைச்சிது. ஸோ உங்களை மீட் பண்றதுக்காக எல்லாரும் வந்திருக்கோம்.
Movies is her only love. I come second. So I just want to tell you all that we've just got married, so we're very, very happy. But from tomorrow, she'll be acting again. <laughs> So we have no breaks. The movies will go on. She said after marriage, she wanted to change her name. Of course, she wanted to, she will never lose Sarath Kumar in the middle, but she wanted to have Varalakshmi Sarath Kumar Sachdev. But I will not have that. She will always remain and retain her name as Varalakshmi Sarath Kumar. I will be taking her name. So I will be known as Nikolai Varalakshmi Sarath Kumar Sachdev. And so will my daughter. So Sarath Kumar, his legacy, and my wife's legacy will live on forever. So that's what I'm going to do for my wife. You all know my wife very well, and I thank you so much for loving her and supporting her dreams. I've known her for many, many years. She may be married to me, but I'm not her first love. I'm not her favorite love.
என்னோட காதல் வந்து அவரு, பட் என்னோட உயிர் வந்து சினிமான்னு எல்லாருக்கும் தெரியும்.
வரலட்சுமி வந்து தொடர்ந்து நடிப்பாங்கன்ற செய்தி அவங்க சொல்லிட்டாங்க. நான் thank நிக், நான் நிக்குன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நிக்கலாய் சச்தேவ் இருந்தாலும் Nick has been a wonderful person. நான் வந்து வரலட்சுமி வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண உடனே I really like him as a person. That's more important today. அதாவது ஒரு பார்க்கும்போது சந்திக்கும் போது there should be some kind of vibration that hits both of you immediately. That happened with me. தமிழில் சொல்லணும்னா நான் கண்டதும் காதல்ன்றது it happened with Nick also. I like him as a person. Rayana இருக்கட்டும், ரயானோட மிதுன் நான் மீட் பண்ணும்போது சரி, அவனுடைய sister's daughter Kala when she got to married to Manju, இவங்களை நான் சந்தித்தேன். திருமணத்துக்கு முன்னாடி அவங்களை சந்தித்து பேசும்போது they gave me so much of warmth, love, affection. குடும்பமானவர்களாக இருக்கும்போது when they love the family, and I think whatever we have gone through in life, when you unite, it's for a cause, and the cause is going to be forever and ever, happily ever after. And although we have joined here, and so many things may be said, and then என்னை பொறுத்த வரைக்கும் இறைவனால், இறை அருளால் இருவர் வந்து சந்திக்கின்றனர், இருவர் வந்து மணமுடிக்கின்றனர். அது நடந்திருக்கு. அது உங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாம் தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு. இன்னைக்கு நேற்று கூட பார்த்தீங்கன்னா எல்லா மீடியாவில் எல்லாருமே என்னுடைய 30வது பிறந்தநாள ரொம்ப சிறப்பாக வாழ்த்து தெரிவிச்சிருக்கீங்க. தேவராஜ் கரெக்ட் தானே தேவராஜ்? ஆமான்னு சொல்லுங்க. வந்து நெல்லையை மட்டும் காமிச்சிடாதீங்க, தேவிமணியை காமிச்சிடாதீங்க. என் கூட பயணிச்சுங்கன்னு சொல்லும்போது கொஞ்சம் தேவிமணி எந்திரிச்சாதீங்கன்னு கடைசி வரைக்கும்.
அதான் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இது என் குடும்பம், உங்களுக்கு தெரியும். Always been with you. நீங்கள் என்னை உருவாக்குனவங்க. சாதாரண ஒரு நடிகனாக ஒரு தயாரிப்பாளர் வந்த என்ன ஒரு சுப்ரீம் ஸ்டார் என்ற லெவலுக்கு பேரை சூட்டிய தேவி மணிக்கு நன்றி. நான் ஒழுங்காக போயிட்டு இருந்தேன், சுப்ரீம் வச்சது அவர் தான். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. ஒரு சிறிய விருந்து உங்களுடன் அன்பு பாராட்டுவதற்காக, வேறு எதுக்காக இல்லைன்னு சொல்லி என்றும் எங்களுக்கு ஆதரவாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.